இதில் வந்து என்னென்னா, கால்பாய்க்கு வந்து படித்தவங்க படிக்காதவங்க அப்படிலாம் கிடையாது. மோஸ்ட்லி வந்து இதில் வந்து வெல்லாக நல்லா படித்தவங்க, வெல் செட்டிலாக இருக்கிற பசங்க தான் அதிகமாக விரும்புகிறாங்க. அது ஒரு ஜிம் பாய்ஸாக இருக்கட்டும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நல்லா படித்து நல்லா இதை பற்றி தெரிஞ்சு நம்மளுக்கு ஓகே இதில் போனால் வந்து சுகமும் கிடைக்குது, காசும் கிடைக்குது, இதை வந்து நம்ம ஏன் இதை யூஸ் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பீப்புள் வந்து இதை நோக்கி படம் எடுக்க படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் அதுக்குள்ளே நடக்கிற கொடுமைகள் என்ன?
சிம்பு படம் பார்த்தீங்க, சிம்பு ரீமாசென் அந்த படத்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியல, ரீமாசென் வந்து சிம்பு எப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி செக்ஸ் டார்ச்சர் பண்ணுற கிளைண்ட்டும் இருக்காங்க. இதில் போய் மாட்டிக்கின பசங்களும் இருக்காங்க. மாட்டிக்கின பசங்க ரெண்டாவது வெளியும் வர முடியாது. இது ஒரு எஸ்கார்ட் சர்வீஸ் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஒன்லி லேடிஸ் மட்டும் எடுத்துக்க மாட்டாங்க, ஜென்ட்ஸ் தான் மெயினாக பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு பண்ண வைக்கிறது, ஹஸ்பண்ட் எதிர்க்க இப்போ இல்லையா ஒய்ஃபை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஹஸ்பண்ட் தான் முதல்ல கூப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கால்பாயாக போயிட்டு நீங்கள் பண்ணுறப்போ அவங்க வந்து பிடிச்சி போயிருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
இப்போ நடக்கிறதெல்லாம் கணவர்களுக்கு தெரிஞ்சே தான் நடக்குது.
வாங்காமல் தெரிஞ்சே தான் நடக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி தெரியாமலாம் யாரும் கிடையாது. எப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு எஸ்கார்ட் சர்வீஸ் தேர்ந்தெடுக்கிறோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் ஃபிக்ஸ் பண்ணி தான் அதை தேர்ந்தெடுக்கிறாங்களே.
பெண்களுக்கு ஆண்கள் மீதான ஒரு வன்மத்தை தீர்த்துக்கிறதை இந்த தீர்த்துப்பாங்க அப்படின்னு.
ஆ இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, இந்த வழியை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதுக்கு வந்து ஹஸ்பண்டும் துணை தான். ஏன்னா இது போய் இதில் வந்து பலிகடை ஆகிறது எதுன்னா நம்ம பசங்க தான், போகிற பசங்க தான் அந்த மாதிரி ஆயிடுறாங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்மளோடு இணைந்திருக்கிறார் celebrity makeup artist, hair stylist and massage therapist and fashion show coordinator அப்படின்னு பல்வேறு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற திரு இனியன் முருகானந்தம் அவர்கள். அவர்கிட்ட பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி?
நல்லா இருக்கேங்க சார். இப்போ இப்போது call boy service அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ அப்பப்போ அது அடிக்கடி பேசு பொருளாகுது.
ஆமாம்.
ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் இப்படிலாம் இருக்குமான்னு யோசித்த ஒரு விஷயம், பட் இப்போ அது யூஸ்வல் ஆகிடுச்சு தமிழ்நாட்டிலேயே. இப்போது நான் ரீசெண்டாக ஆர்டிக்கல்லாம் படிக்கும்போது சென்னை, மதுரை, திருச்சின்னு இந்த மாதிரி மெயினான ஸ்பாட் ஏரியாக்கள்லாம் அதில் இன்க்ளூட் ஆகிருக்குன்னு சொல்லும்போது அதிர்ச்சிகரமான வகையில் இருக்குது. ஸோ அப்போ இந்த கால்பாய் விஷயம்ன்றது இப்போ எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சொல்கிறது வந்து கால்பாய் அந்த மாதிரி விஷயமா இது இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியோ இது வந்து பேர் வந்து எஸ்கார்ட் சர்வீஸ் தான் இருந்தது. எஸ்கார்ட் சர்வீஸ் அப்படி தான் இருந்தது. நீங்கள் பெரிய பெரிய ஆங்கில ஒரு இங்கிலீஷ் பேப்பர்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ் அதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு இதுவே ஆடே வரும், எஸ்கார்ட் சர்வீஸ் எஸ்கார்ட் சர்வீஸ். எல்லாருக்கும் இதை புரிஞ்சிக்க முடியாது.
ஆனால் ஹை பீப்புள் எல்லாமே இதை புரிஞ்சுக்குவாங்க, எஸ்கார்ட் சர்வீஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ப்ரொஃபைலில் வந்து பேப்பர்லேயே ஆடுவோம்.
பப்ளிக்காக பேப்பர்லேயே ஆட் வரும்.
உண்மையாக சொல்கிறேன், இப்பயும் மசாஜ் தெரபிஸ்ட் அந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்குது. அப்போ வந்து குறிப்பாக எஸ்கார்ட் சர்வீஸ்னே வரும். எஸ்கார்ட் சர்வீஸு, இந்த பென் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் வரும். இன்னமும் நீங்கள் அதை நோட் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. பென் ஃப்ரெண்ட், பேனா நண்பர்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்டகரி அவங்க ஆரம்பித்து அதிலிருந்து ஆட்களை தேர்ந்தெடுத்து இவங்க கஸ்டமருக்கு இவங்க கனெக்ட் பண்ணுற விஷயங்கள் தான் அந்த எஸ்கார்ட் சர்வீஸ். இப்போ சொல்கிற அந்த கால்பாய். இதில் வந்து என்னென்னா, கால்பாய்க்கு வந்து படித்தவங்க படிக்காதவங்க அப்படிலாம் கிடையாது. மோஸ்ட்லி வந்து இதில் வந்து வெல்லாக நல்லா படித்தவங்க, வெல் செட்டிலாக இருக்கிற பசங்க தான் அதிகமாக விரும்புகிறாங்க. அது ஒரு ஜிம் பாய்ஸாக இருக்கட்டும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நல்லா படித்து நல்லா இதை பற்றி தெரிஞ்சு நம்மளுக்கு ஓகே இதில் போனால் வந்து சுகமும் கிடைக்குது, காசும் கிடைக்குது, இதை வந்து நம்ம ஏன் இதை யூஸ் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பீப்புள் வந்து இதை நோக்கி படம் எடுக்க படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் அதுக்குள்ளே நடக்கிற கொடுமைகள் என்ன?
கொடுமைகள்னால் இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கிற அந்த கிளைண்ட்டை பொறுத்து தான். உங்களுக்கு கிடைக்கிற அந்த கிளைண்ட்டும் உங்களுக்கு இப்போ சில இதில் வந்து கொஞ்சம் புரோக்கர் லெவல் அந்த மாதிரி ஏஜென்ட் லெவல் இருப்பாங்க, அவங்கள பொறுத்து தான் இருக்குது. நிறைய பசங்க வந்து இப்போலாம் நெட்டில் அந்த மாதிரி விஷயம் வருது, அந்த விஷயம் வருது, எஸ்கார்ட் சர்வீஸ் இந்த மாதிரி வருது, நம்மளுக்கு வந்து அதை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் அப்ளை பண்ணி காசு தான் வேஸ்ட் ஆக்கிறாங்க. ஆனால் இருக்காங்க, அந்த மாதிரி சர்வீஸ் நடக்குது. ஆனால் நிறைய வந்து தப்பான பேரும் அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாலும் நிறைய பேர் காசு ஏமாந்து போகிறாங்க. அதில் வந்து நல்ல ஆள் நல்ல ஒரு கிளைண்ட்டு கிடச்சிட்டாங்கன்னா இவங்களோட லைஃப் வந்து ஸ்மூத்தாக தான் போகும். நல்லாவே பசங்க வந்து அதில் நிறைய சம்பாதிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஹையர் கிளாஸில் இருக்கிற பசங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க அந்த மாதிரி. இன்னும் கேட்டால் அது கொஞ்சம் மாடலிங் ஃபீல்டில், இந்த ஆக்டிங் ஃபீல்டில் இருக்கிற பசங்களாம் நல்லாவே சம்பாதிக்கிறாங்க.
இல்லை பணம் வந்து ஏமா ஏமாந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அது என்ன ப்ராசஸில் அது நடக்கும், எப்படி?
ம் இல்லை இல்லை இப்போ வந்து என்ன, இப்போ மக்களுடைய மனநிலை வந்து புரிஞ்சிச்சு. அந்த சில குறிப்பிட்ட ஏஜென்சி இல்லை ஏதோ ஒன்று இவங்களுக்கு வந்து அந்த கா அந்த எஸ்கார்ட் சர்வீஸோ இல்லை கார் பை சர்வீஸோ நம்ம கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆட் கொடுத்து அந்த லொக்கண்டா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். வர்றப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ இந்த மாதிரி சர்வீஸ் இருக்குது, நம்ம போனால் நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு பசங்க என்ன பண்ணுவாங்க, அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இதுக்கு வந்து ட்ரெயின் பண்ணணும், இதுக்கு வந்து உங்களுடைய க்ரூம் வந்து க்ரூம் பண்ணணும், இதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் தான் அதில் நீங்கள் வந்து மெம்பர் ஆக முடியும்னு சொல்லிட்டு சில அமௌண்ட்டுங்க. அதை வந்து சாதாரணமாக கிடையாது, ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம். இவங்க அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்களான்னு தெரியல, ஆனால் இவங்க செலவு பண்ணுற விஷயம் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் செலவு பண்ணுவாங்க. உங்களை காஸ்டியூம்லேருந்து நான் எல்லாத்தையும் மாற்றணும், இந்த மாதிரி காசுகள் வாங்கி அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ரெண்டு மூணு அந்த காசு வாங்குற வரைக்கும் அவங்ககிட்ட கம்யூனிகேட் இருக்கும். அது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரும் நான் யாரும் உங்கள் ஃபோன் நம்பர், அவங்க ஃபோன் நம்பர் நம்ம மறுபடியும் ரீச் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
இது வந்து இப்போ உள்ளே போகிறவங்கள ஏதோ தூண்டக்கூடிய வகையில் இந்த மாதிரி சொல்கிற விஷயங்கள்லாம் இருக்கும்போது, ஆனால்
சொல்கிற விஷயங்கள்லாம் ப்ரோ, இதில் வந்து நிறைய கசப்பான அனுபவங்களும் இருக்குது.
இதை வந்து என்னென்னா சில பசங்க வந்து போயிட்டு சரியான இடத்துல மாட்டாமல் சில ஏஜென்ட் வந்து என்னென்னா பெரிய ஒரு நான் பெரிய ஆளுகிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள போய் ப இது அவங்க கூட காசு இவங்ககிட்ட வாங்கிக்குவாங்க. அவங்க கூட பணம் வச்சு அதை வீடியோ எடுத்து மிரட்டி இந்த மாதிரிலாம் நீங்கள் இப்போ இது பண்ணிங்கன்னா நான் உங்கள் வீட்டுக்கு சொல்லிவிடுவேன், வெளில சொல்லிவிடுவேன், அதனால் இவ்வளோ காசுல நீங்கள் மறுபடியும் எனக்கு கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அதில் லைஃப்பை தொலைச்ச பசங்களும் இருக்காங்க. என்னடான்னு சொல்லக்கூடிய மென்டல் டார்ச்சர் ஆகி சில பசங்க தற்கொலை முடிவு வரைக்கும் போகிற பசங்களாம் கூட நான் பார்த்துருக்கேன். இவ்வளோ விஷயங்களும் அது உள்ளே நடந்துட்டு தான் இருக்குது.
ஏன்னா அந்த விஷயத்தை தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். ஏன்னா இது எப்படி இருந்தாலும் இது ஒரு கடைசியில் ஏதோ தவறான முடிவோ வாழ்க்கையை சீரழிக்கிற வகையில் போயிடுமோ அப்படிங்கிறதுக்காக, அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எந்த அளவுக்கு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கே இதை கேட்டேன்.
இல்லை, நடக்குது, நிறைய இடத்துல நடக்குது. கிராமமும் சரி சிட்டியும் சரி, எல்லாருக்கும் இருக்கிற இப்போ ஒரே ஒரு இது ஈஸியாக சம்பாரிச்சிடணும், ஈஸியாக போகணும், நம்ம எதுவும் கஷ்டப்படக்கூடாது. நான் ஃபஸ்ட்டாக இளைஞர்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் என்ன ப்ரொஃபஷனில் இருக்கீங்களோ அதே ப்ரொஃபஷனில் இருங்க. எதுக்கு நீங்கள் இந்த தேவையில்லாத நம்ம அதில் போனால் நல்லா சம்பாதிக்கலாம், இல்லை இப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்க யோசிக்காதீங்க. எதில் வந்து ஒரு லக்ஸரி இருக்கோ அதுலேயே அதிகமான ஆபத்து இருக்குது. அதை வந்து முதல்ல அவங்க புரிஞ்சிக்கணும். நம்ம வந்து இதில் நல்லா இருக்குது இதுன்னு சொல்கிறோம், அதில் அதிகமான ஆபத்து இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பசங்க வந்து அவங்க வந்து பண்ண வச்சு அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி நிறைய பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க. ஒரு பையனுக்கு, எனக்கு தெரிஞ்ச பையனுக்கு வந்து கல்யாணம் நடக்க இருந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள் போனால் போகல, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஃபோட்டோஸு அதுன்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்கு அனுப்பிச்சி இவனுக்கு அனுப்பிச்சி இவனை அந்த கல்யாணமே நடக்க முடியாமல் பண்ணி அவன் வந்து தற்கொலை லெவல் போயிட்டு அதுக்கப்புறம் சில கவுன்சிலர்ஸ், இந்த மாதிரி செக்ஸ் கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கவுன்சிலிங் எடுத்து அந்த பையன் இப்போ ஓரளவுக்கு க்யூர் ஆகி நல்லா இருக்கான். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நடக்குது.
அப்படி போகிறவங்களுக்கு அங்கே எங்கேருந்து கூப்பிட்றாங்களோ அந்த ஐ மீன் அந்த கஸ்டமர்ஸ் இருக்காங்க, இப்போது அவங்கக்கிட்ட அந்த சைடு நடக்கிற டார்ச்சர்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும்? ஒரு சிலர் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்க நல்ல கஸ்டமர்னால் அவங்க லைஃப் செட்டில்டு அந்த மாதிரி சொன்னீங்க. ஆனால் ஒரு டார்ச்சர் கொடுக்குற மாதிரியான
டார்ச்சர் கிடக்குன்னா நீங்கள் சிம்பு படம் பார்த்தீங்க, சிம்பு ரீமாசென் அந்த படத்துங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியல, ரீமாசென் வந்து சிம்பு எப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி செக்ஸ் டார்ச்சர் பண்ணுற கிளைண்ட்டும் இருக்காங்க. இதில் போய் மாட்டிக்கின பசங்களும் இருக்காங்க. மாட்டிக்கின பசங்க ரெண்டாவது வெளியும் வர முடியாது. சில கிளைண்ட்டுங்க பார்க்குறதுக்கு நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னா வச்சுக்கணும், அந்த பையனை நம்மளை தவிர வேறு எங்கேயும் போகக்கூடாது, நம்ம தவிர நம்ம தான் நினைக்கணும், நம்மளை தான் இருக்கணும், நம்மளே பார்க்கணும், நம்மளே இருக்கணும்னு சொல்லிட்டு வெறி பிடிச்ச கஸ்டமர்லாம் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப இந்த போனானா அந்த பையன் போனான்னா ரெண்டாவது வெளியே வர முடியாது, அவன் அவ்வளோதான். அவங்க வந்து லைஃப் போனால் கூட இவங்களே ஃபஸ்ட்டு வந்து ஏஜென்ட்டுக்கு வந்து ஓகே ஒரு ஃபோ வீடியோ எடுத்து மிரட்டுவாங்க. இதில் என்னன்னா அந்த கிளைண்ட்டே கொஞ்சம் மாறிடுவாங்க. கிளைண்ட்டே வந்து பார்க்குறதுக்கு ஆக்ரோஷமாக இந்த மாதிரி விஷயங்களை அந்த கிளைண்ட்டை வந்து அந்த பையனை வேறு எதுக்கும் போக விடாமல், வேலைக்கு போக விடாமல் அவனுக்கு. ஆனால் வந்து என்னென்னா அந்த அன்பு தொல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியான டார்ச்சர் அதிகமாக இருக்கும். அவங்க கூட அவங்க எதிர்க்கு தான் சாப்பிட்ணும், அவங்க எதிர்க்கு தான் வீட்டணும், அவங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்க போ சொல்கிற காஸ்டியூம் தான் போடணும், அவங்க சொல்கிற இடத்துக்கு நபர்கிட்ட தான் பேசணும். இந்த மாதிரி பசங்க நினச்சிக்குவாங்க, ஒரு பெரிய ஆளுப்பா நம்மளுக்கு நல்லா செட்டில் ஆகிட்டாங்க, நம்ம அவங்கள கூட இருந்துட்டு அப்படி லைஃப்பை போடணும். ஆனால் அந்த மாதிரி போகிற பசங்களுக்கு தான் இந்த மாதிரி ஏன்னா அந்த மாதிரி தேவைப்படுற ஆளுங்க தான் வந்து இந்த மாதிரி பசங்களை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ நார்மல் பீப்புள் யாருமே எனக்கு ஒரு பையன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஏதோ சைக்காலஜிக்கல் அவங்க கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்றது தான் இந்த மாதிரி பசங்களை தேர்ந்தெடுத்து அவங்க கன்ஃபார்மாக டார்ச்சர், நிறைய டார்ச்சர் அனுபவிக்கணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய அனுபவம் நானே கொஞ்சம் சொல்லியிருக்கேன்ல, நம்ம அந்த ஃபீல்டில் இல்லைனாலும் இந்த மசாஜ் தெரபிஸ்ட்லேயே இது வந்து கொஞ்சம் ரிலேட்டட் ஒன்று தான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். அதே மாதிரி தான் பசங்களும் நிறைய அனுபவிக்கிறாங்க. அவங்களுடைய கண்டிஷனில் தான் இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் அவங்க கண்டிஷன்
அந்த டார்ச்சருன்றது இந்த மாதிரி இப்போது இப்போது ஓரின சேர்க்கை இல்லை கூட்டு பாலியல் இந்த மாதிரியான விஷயங்களும்
எல்லாமே இருக்கும் ப்ரோ. இப்போ வந்து ஒரு எஸ்கார்ட் சர்வீஸ் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஒன்லி லேடிஸ் மட்டும் எடுத்துக்க மாட்டாங்க, ஜென்ட்ஸ் தான் மெயினாக பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு பண்ண வைக்கிறது, ஹஸ்பண்ட் எதிர்க்க இப்போ இல்லையா ஒய்ஃபை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஹஸ்பண்ட் தான் முதல்ல கூப்பிடுவாங்க. அது ரெண்டும் ஓகே ஆனால் மட்டும்தான் இந்த மாதிரி பசங்களை தேர்ந்தெடுப்பாங்க, கூப்பிடுவாங்க. எஸ்கார்ட் சர்வீஸ்க்கு ப்ளே அதை கால் பாய் சொல்கிறாங்களோ அவங்கள கூப்பிடுவாங்க. இப்போ ஹஸ்பண்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்காமல்
இப்போ நடக்கிறதெல்லாம் கணவர்களுக்கு தெரிஞ்சே தான் நடக்குது.
தெரிஞ்சே தான் நடக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி தெரியாமலாம் யாரும் கிடையாது. உண்மையாக இந்த மாதிரி ஒரு எப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு எஸ்கார்ட் சர்வீஸ் தேர்ந்தெடுக்கிறோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் ஃபிக்ஸ் பண்ணி தான் அதை தேர்ந்தெடுக்கிறாங்களே. நான் பார்க்குற நைன்டி நைன் பர்சன்டேஜ் இப்படி தான். தெரியாமலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ லேடிஸ் அந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ பசங்க நல்லா இருக்காங்க ஏதோ அவங்ககிட்ட வச்சுட்டு போவாங்கல்ல. தேர்ந்தெடுத்து வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, ஒரு வெளில கூப்பிட்றாங்க, நம்மளுக்கு ஒரு சர்வீஸ் தேவைன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்கன்னா இது ரெண்டு பேருக்குமே தெரியும். அவங்க ஹஸ்பண்டுக்கும் தெரியும், ஓரளவுக்கு ஃபேமிலிக்கும் தெரியும். இப்போ கல்ச்சர் நம்ம சென்னையுடைய க நம்ம சென்னைன்னு சொல்ல, நம்ம இந்த இந்தியா கல்ச்சரே ஃபாரின் லெவல் வந்துச்சு, மாறிச்சு. அதில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறதால சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை.
ஆனால் இப்படி போயிட்டு உள்ளே மாட்டிக்கிட்டவங்களோட மனநிலையை நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் நிறைய பார்த்துருக்கேன். பசங்க
எந்த அளவுக்கு மனதளவில் கஷ்டப்படுறாங்க அப்படின்றது வெளியிலையும் சொல்ல முடியாது. திருடனுக்கு தேள் கொட்டின கதை அப்படி
ஆமாம், வெளியிலையும் சொல்ல முடியாது, யாருக்கிட்டையும் பண்ண முடியாது, ஒரு டாக்டர்கிட்டையும் போய் பேச முடியாது. யார் இப்போ என்ன மாதிரியான ஒரு நண்பர்கள் என்கிட்ட தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ண முடியும். அப்படி பார்த்துருக்கேன். ஒரு பையன் போயிட்டு இதே மாதிரி தான் ஒரு லேடி, பணக்கார லேடி, அவங்கக்கிட்ட போகலாம்னு சொல்லிட்டு அவங்க ஆப்ஷன் கிடச்சோடனே இவன் குச்சி ஓகே நம்மளுக்கு செம லைஃப் கிடச்சிது அது சொல்லிவிடுவாங்க. முன்னாடியே சொல்லிவிடுவாங்க எப்படி எப்படி இருக்கணும், எப்படி எப்படி இருக்கக்கூடாது, அந்த கண்டிஷன்லாம் போடுவாங்க. இப்போ ஒருத்தன் கூப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் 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 ஃப்ளெஜ்டாக அங்கேயே இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட. இது என்ன ஆச்சுன்னா பசங்களுக்கு வந்து ஒரு இதுவாகிடும், மோட்டிவ் ஆகி ஓ நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன பிறகு தான் தெரியும் அவங்க என்னென்ன நம்மளுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு. என்னென்னா அவங்களுக்கு வந்து குளிக்கிறப்ப முதுகு சு முதுகு தேய்ச்சி விடுறது, அவங்களுக்கு கால் கை அமைக்கி விட்டுன்னு இருக்கிறது, எத் தொடர்ந்து. இப்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு அடிமை, கன்ஃபார்மாக அடிமை.
ஒரு அடிமை மாதிரி.
இப்போ நீங்கள் வந்து கால் கை அமுக்கலாம், எவ்வளோ நேரம் அமுக்குவீங்க, எவ்வளோ நேரம் அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் பண்ணி விடுவீங்க? அது நைட் ஃபுல்லாக நீங்கள் தூக்காமல் பண்ணால் அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி கொடுமைகள் வந்து சொல்லாமே. இப்போ வந்து சில நான் பார்த்துருக்கேன், சாப்பாடு வாங்கி தந்தே அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணுறது, சாப்பிட வச்சு அதிகமாக சாப்பிட வச்சு சாப்பிட வச்சு அவனை ஒரு கொடுமைப்படுத்துறது. நீ எழுந்தால் காலைல எழுந்தோடனே என்னை பார்க்கணும், நான் ஏந்துறதுக்கு முன்னாடி நீ ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கணும், நான் தூங்குறதுக்கு முன்னாடி நீ வந்து ஃப்ரெஷ்ஷப்பாக இருந்துக்கணும். இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி ஒரு பையன் என்ன பண்ணான், அவனால் முடியல. அங்கேருந்து
சில பெண்களுக்கு ஆண்கள் மீதான ஒரு வன்மத்தை தீர்த்துக்கிறது.
ஆ இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, இந்த வழியை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதுக்கு வந்து ஹஸ்பண்டும் துணை தான். ஏன்னா இது போய் இதில் வந்து பலிகடை ஆகிறது எதுன்னா நம்ம பசங்க தான், போகிற பசங்க தான் அந்த மாதிரி ஆயிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி போக்குள்ள அவங்களுக்கு இவங்களுடைய இப்போ இந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, இவங்ககிட்ட போக்குள்ள நம்ம மேலே அன்பாக இருக்காங்களே, நம்மளுக்கு எல்லா செலவும் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு இவங்களை பற்றி தாட்டு எல்லா இவங்களை பற்றி எல்லா விஷயங்களும் சொல்லிடுவாங்க. இவங்களை பற்றி ப்ரூஃபு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. எல்லாமே பண்ணுறப்ப என்ன பண்ணுறோம், அவங்க கட்டுப்பாட்டில் இவன் முழுமையாக போயிடுவான். முழுமையாக போயிட்டா அங்கே என்ன நடக்கும், அவ்வளோதான். இவன் இவன் நினச்சாலும் அங்கேருந்து போக முடியாது. அந்த மாதிரி போனாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கே வருவாங்க. வீட்டுக்கே எடுத்து வந்து ஒரு பையன் எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி பையன் தான். இந்த மாதிரி போயிருந்த பையன், அவங்க வந்து பையன் வந்து சின்ன பையன், காலேஜ் படிக்கிற பையன். அவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டில் அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ண பெரிய லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த பையனுக்கும் அந்த பையனுக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்ஷன். இந்த மாதிரி இந்த சர்வீஸ் போயிட்டு ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. இவங்களுக்கு வந்து இதே மாதிரி சர்வீஸ் அந்த பையனுக்கு இந்த மாதிரி டார்ச்சர் கொடுக்க என்ன பண்ணிட்டான், வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தவொடனே இவன் என்ன பண்ணிட்டாங்க, வீட்டில் இந்த பையன் இந்த மாதிரி சர்வீஸ்க்கெலாம் போகிறான்னு தெரியாது. அந்த லேடி என்ன பண்ணாங்க, கிளம்பி வந்துட்டு அவங்களுடைய பொசிஷனும் சரி எல்லாத்தையும் மறந்து அவங்க ஃபுல் ரக்கடாக வேறு மாதிரி மாட்டாங்க. அமைதியாக பார்க்க அமைதியாக இருப்பாங்க. இந்த பையன் இப்படி பண்ணிட்டோடனே ஃபுல் ரக்கடாக மாறி அவனுக்கு தேவையான இது அந்த ஃபோட்டோஸு எல்லாமே எடுத்து வந்து அவங்க வீட்டில் சொல்லி, இந்த மாதிரி இந்த பையன் எனக்கு தா இது பண்ணிட்டான், அதை பண்ணிட்டான், என்ன கூட தான் இருந்தான், நான் அவனை சுற்றணும் இங்கே அங்கேன்னு சுற்றி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. நான் இவனை ஃபா ஃபாரின்லாம் கூட்டின்னு போனேன், இவனுக்கு இவ்வளோ செலவு பண்ணேன், இது வரைக்கும் நான் அவ்வளோ காசு கொடுத்தேன், இவ்வளோ காசு கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு அறுபது லட்ச ரூபா கிட்ட அவங்க வீட்டில் போயிட்டு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நான் பண்ணதெல்லாம் நீங்கள் எழுதி வாங்கி எனக்கு கொடுத்தா தான் நான் இங்கேருந்து போவேன், இல்லைன்னா அந்த பையனை என் கூட அனுப்பிச்சி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸுக்கு என்ன பண்ண முடியும்? இது வந்து வெளியிலையும் சொல்ல முடியாது, போலீஸ்லேயும் போய் சொல்ல முடியாது. ஏன்னா இன்வால்வ் இந்த பையன் தான் ஆயிருக்கான். அவங்க இவன் சொல்லியிருக்கான் அவங்ககிட்ட, நீ எல்லாம் நான் செத்துருவேன் நீ எல்லாம் சொல்லிட்டு அவங்க இவன் பண்ண மெசேஜ் மட்டும் காமிச்சிட்டு அவங்க பண்ணுற மெசேஜோ அவங்க பண்ணுற டார்ச்சரும் அங்கே தெரியப்படுத்தலை. அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆச்சு, அவங்ககிட்ட சொல்லி அப்புறமா ஒரு நிறைய பேர் சேர்ந்து அந்த லேடிக்கிட்ட பேசி கொஞ்சம் அமௌண்ட்லாம் கொடுத்து இந்த பையனை வந்து சேவ் பண்ணி விட்ருக்காங்க. அவன் ரொம்ப மாட்டின்னு முழிச்சு ஏன் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைஃபுக்கு நம்ம நார்மலாகவே இருந்துட்டு போயிட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லி. இதில் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, கிடைக்கிறத பொறுத்து தான், அவங்கவுங்களுக்கு ஏற்றது அவங்கவுங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். கிடைக்கிற கிளைண்ட்டை பொறுத்து. சில பேர் வந்து இதில் வந்து பெரிய ஆளுக்கு ஆகிட்டு இப்போ இப்போ ஃபாரினில் செட்டில் ஆனவங்களும் இருக்காங்க, பெரிய லெவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. சும்மா இருந்த பையன் இப்போ சும்மா சுற்றின பையன் இதில் வந்து இந்த மூலமாக பெரிய பிஸ்னஸ் பண்ணுற பையனாக இருக்கும். சில பேர் வந்து ஒன்றும் இல்லாமல் போனவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த இதில் இப்படி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து நீங்கள் வந்து இது ஒரு ஒரு பாதையாக தேர்ந்தெடுக்காதீங்க. இது வந்து ஒரு பாதையே கிடையாது. இதுங்க இதை தேர்ந்தெடுக்கிறீங்க? இது வந்து இப்போ எப்படின்னா, இருக்கிறவங்களுக்கு ஏதோ இல்லாத அப்படி இப்படி போயிட்டாங்க. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பாதையாக தேர்ந்தெடுக்காதீங்க. வந்து நீங்கள் ஒரு சேவி நீங்கள் கேட்குறீங்கன்னா அது கேட்குறதோட விட்டுருங்க. இதில் போய் நம்ம சம்பாதிக்கணும், இதில் வந்து இது பண்ணணும் அப்படின்னு விடாதீங்க. இதில் வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. உங்களுக்கு நடக்கிற பொறுத்து தான், சரிங்களா?
ஸோ போனால் வாழ்க்கையை தொலைச்சிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுக்கான அதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதோட, ஏன்னா இந்த இந்த விழிப்புணர்வு பாயிண்ட் தான் நானும் கேட்கணும்னு நினச்சேன். ஸோ இளைஞர்களுக்கு இளைஞர்கள் இதில் போகக்கூடாது அப்படின்னு நம்மளுக்குன்னு முன்னேறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது.
நம்ம இளைஞர்கள்ட்ட நம்ம சொன்னால் எதை வேணான்றமோ அதுதான் அவங்க செய்வாங்க. அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பண்ணுங்கள். யாருக்கும் ஆசை இல்லை, யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்ல, பண்ணுறதை கரெக்டாக பண்ணுங்கள். நான் உங்களை வந்து தப்பான மோட்டிவேஷனோ இல்லை இந்த மாதிரி பண்ணணும் அப்படி பண்ண சொல்ல, இதில் இருக்கிற ஃபேக்டை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா, இப்படி தான் நடக்குது, இப்படி தான் இந்த சர்வீஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதில் வந்து நான் செய்தி வழியை கேட்டது, நான் பார்த்தது, இதை வச்சு அனுபவங்களால நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் இப்படி தான் இருக்கும். தேர்ந்தெடுத்துக்கிறது, ஏன்னா வந்து எல்லா விஷயத்திலும் நல்லது கெட்டது இருக்குது. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு வேலைக்கு போனாலும் சரி, அதுலேயும் ஒரு நல்லது இருக்குது, அதுலேயும் ஒரு கெட்டது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்படி நம்மளுக்கு கிடைக்கிறாங்களோ, இல்லை கிளைண்ட் எப்படி கிடைக்கிறாங்களோ அப்படி பொறுத்து தான் நடக்குது. இதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறத பொறுத்து தான் உங்களுடைய லைஃப் ஸ்மூத்தாக போகிறதோ இல்லை இது பண்ணுறதோ. ஆனால் இதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். தேர்ந்தெடுத்தால் அதில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நான் வந்து இது விழிப்புணர்வுக்காக தான் சொல்கிறேன். இதில் வந்து யாரும் போகணும்னு சொல்லிட்டு நான் உள்நோக்கத்தோடையோ இல்லை மோட்டிவேஷனோ நான் பண்ணல. போகாதீங்க, சேஃப் இருங்க அப்படின்னு சொல்லி.
ஸோ அந்த மெசேஜோடு இந்த பகுதியை நம்ம முடிப்போம்னு நினைக்கிறேன். ஸோ பல்வேறு தகவல்களை எங்களோடு எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ப்ரோ.